எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today kumbakonam.
வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்க ஜெய் பர்னிச்சர்,
ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பொறியாளர் வி. சிவகுமார், விளையாட்டு மேம்பாட்டு அணி, தஞ்சை வடக்கு மாவட்டம். என்.பி. அருண்குமார், மாநகர தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ், கும்பகோணம். நாடா பிரஸ், நாகேஸ்வரர் தெற்கு வீதி, கும்பகோணம். கோவில் மாநகரில் பிரசித்தி பெற்ற உணவகம் ஸ்ரீ பாலாஜி பவன், உயர்தர சைவ உணவகம், சாஸ்திரா காலேஜ் ரோடு, கும்பகோணம். வைணவ், நவீன வசதிகளுடன் தங்கும் விடுதி, சாஸ்திரா காலேஜ் ரோடு, கும்பகோணம்.
வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்க ஜெய் பர்னிச்சர்,
ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம். கே. சிவகுமார், ஸ்ரீ மங்களவிழா சந்தனம் பூஜா ஸ்டோர்ஸ், கும்பகோணம் கும்பேஸ்வரர் வடக்கு திருமஞ்சன வீதி பள்ளி எதிரில்.
மற்றும் கும்பேஸ்வரர் கோவில் தேரடி அருகில், கும்பகோணம்.
அபிஷேக பொருட்கள், சந்தனம், பன்னீர், நாட்டு மருந்து பொருட்கள், கணபதி ஹோம கோவில் கும்பாபிஷேக பொருட்கள், அனைத்து வாசனை திரவிய பொருட்களும் கிடைக்கும். தீபாவளி பண்டிகை உற்சாகமாக கொண்டாட பல உள்ள நிலையில் தீபாவளிக்காக கும்பகோணத்தில் ஏராளமான தரைக்கடைகள் பல்வேறு மாவட்ட வியாபாரிகளால் போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் வியாபாரம் மந்தமாக உள்ளது என வியாபாரிகள் தெரிவித்தனர். தஞ்சாவூர் சாலையில் உச்சிப்பிள்ளையார் கோவில் ஆய்குளம் ரோடு பகுதியில் ஏராளமான தரைக்கடைகள் போடப்பட்டுள்ளது.